ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்னு நீங்கள் தமிழ்லைன் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி ராம்நாட் ஸ்டைலில் காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி வந்து 1.5 கேஜி நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் வளர்த்தது தான், கடையில் வாங்கினது கிடையாது. நான் குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் தாராளமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெய் எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி ஸ்பைசஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் ஆட் எடுத்திருக்கேன். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 3 எடுத்திருக்கேன். நல்லா சாப் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து நல்லா நல்லா சூடானதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வந்து வெங்காயத்தை வந்து நல்லா குக் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும், அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. ஸோ அதனால் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நான் 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதையுமே சரி நல்லா வந்து நம்ம அந்த ராவ் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணணும். குக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு இது நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து டைரெக்டாக நம்ம வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறணும். நான் உரப்புக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்சதுனால ஸோ நான் உரப்புக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காக வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எண்டிங்கில் வந்து நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்கும் குழம்பு. ஸோ அதனால் வந்து எப்போவுமே இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் வந்து டைரெக்டாக நீங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 பழமான தக்காளியை மிக்சியில் ஆட்டிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். அந்த தக்காளி அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணதுக்கப்புறம் தான்
அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணணும். நான் இதில் வந்து 1/4 டீ மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, 1 ஸ்பூன் ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெப்பர் பொடி போடுறத வந்து ஸ்கிப் ஆகிடுச்சி. அதே மாதிரி நீங்களும் வந்து பெப்பர் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து அந்த மசாலா அந்த தக்காளியோடு எல்லாமே வந்து நல்லா வந்து குக்காக விடுங்க.
மசாலா எல்லாமே எந்த அளவுக்கு நீங்கள் வந்து குக்காக விடுறீங்களோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். மசாலாஸ் வந்து நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. இந்த மசாலா வந்து போட்டாலுமே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கைவிடாமல் சிம்லேயே வச்சு கிண்டி விடுங்க. அப்போ தான் வந்து இல்லைன்னா அது அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஆல்ரெடி வந்து நாட்டுக்கோழியை வந்து 3 விசிலுக்கு போட்டு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு
அதுலேயே வந்து தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து சிம்லேயே போட்டுருங்க. நான் வந்து மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு போட்டுட்டேன். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் இதில் வந்து மல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு வந்து சிம்லேயே போட்டுட்டேன். நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து மிடில்லையே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் வந்து நீ தான் செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிற அளவுக்கு வந்து அசத்துங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருக்கும். ராம்நாட் ஸ்டைல் காரசாரமான நாட்டுக்கோழி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.